வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு சஷ்டி, முருக வழிபாடு, அதாவது வேல் வழிபாடு பற்றி பார்க்கலாமா? அதாவது நிறைய முருக பக்தர்களுக்கு வந்து நம்ம தினம் கோயிலுக்கெல்லாம் போக முடியல, ஆனால் வீட்டில் எளிய முறையில் முருகன் வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதாவது தினம் ஆஃபீஸ் போகிறவங்க காலையில் ஒரு சின்ன பூஜையாக முருகனுக்கு எப்படி செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உகந்த வழிபாடு வந்து வேல் வழிபாடு. அதாவது முருகன் வேறு வேல் வேறு இல்லை. வேலை வழிபட்டாலே முருகனை வழிபட்ட மாதிரி. அதாவது அந்த காலத்தில், பண்டைய காலத்தில் வந்து கோயில்கள்ல எல்லாம், முருகன் கோயில்ல எல்லாம் வேல் தான் பிரதானமாக வச்சு வழிபட்டாங்க. அதாவது யுகம் யுகமாக வந்து வழிபாடு நடந்தது வந்து வேலுக்கு வழிபாடு நடந்திருக்கு. இதை வந்து சில புராண நூல்களில் நம்ம பார்க்கலாம். சரி, வீட்டில் வந்து எப்படி எளிய முறையில் வேல் வழிபாடு செய்யலான்னு பார்க்கலாமா? இதை வந்து சில வாசகர்கள் வந்து நேயர்கள் எங்கிட்ட ஃபோன் மூலமாக எளிய முறையில், அதாவது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரி வேல் வழிபாடு பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு இது வரைக்கும் ஒரு மூணு நாலு பேர் கேட்டாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. அதாவது நம்ம வந்து முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். சில பேர் வந்து நினைக்கிறாங்க, அதாவது தெய்வங்களோட ஆயுதமான சூலாயுதம், வேல், இதெல்லாம் வந்து கூர்மையான ஆயுதங்களை வந்து வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்னு. அதுக்கு என்ன தெரியுமா சான்றோர்கள்லாம் சொல்கிற பதில்? நிச்சயம் வழிபடலாம். என்னன்னா, இந்த கூர்மையான ஆயுதங்கள் வந்து பகைவர்களை அழிக்க தான் அவர் பயன்படுத்தினார். தன்னோட அடியவர்களை காப்பதற்காகவும் அவர் பயன்படுத்தினாங்க. அதனால வேல் வந்து நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்சோன்னா நம்மளை வந்து என்னைக்கு கவசமாக இருந்து காப்பாற்றிட்டு வரும். சரி, இந்த வேலோட அமைப்பு எப்படி இருக்குது? அதாவது வேல் வழிபாடு வந்து நமக்கு நல்ல ஒரு அறிவு திறனை பெருக்கும். எப்படின்னா, நமக்கு வந்து அறிவு நல்லா பெருக்குனாலே எல்லா விதமான செல்வங்களும், அறிவு செல்வம் இருந்தாலே எல்லா செல்வங்களும் தன்னால் வந்துடும். அதாவது வேலை கவனித்து பார்த்தீங்கன்னா கீழே அகலமாகவும் மேலே கூர்மையாகவும் தண்டு பகுதி ஆழமாகவும் இருக்கும். அதாவது அகலமான விசாலமான அறிவு, கூர்மையான புத்தி, நல்ல ஆழமான அறிவு, இதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும்.
என்ன, அதனால் நம்ம வேல் வழிபாடை மேற்கொள்ள ஆரம்பிக்கலாம். சரி, வேல் வழிபாடு பொதுவாக எப்போ செய்யலாம் அப்படின்னா, வேல் வழிபாடை வந்து முருக பக்தர்கள் வந்து தினமுமே செய்யலாம். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாடு வந்து ரொம்ப எளிய முறை வழிபாடு. இதில் வந்து தினமுமே நம்ம வந்து செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக தினமும் செய்ய முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை இல்லை, அப்புறம் சஷ்டி, கிருத்திகை இந்த திதிகளில், விசாக நட்சத்திரத்துல எல்லாம் வேல் வழிபாடு செய்யலாம். சரி, எப்படி வழிபாடு செய்யணும்? எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதுல முதல் விஷயம் வந்து மனசு ஒன்றி செய்யணும். அதாவது நம்ம இந்த பத்து நிமிஷத்தில் இந்த வேல் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக்கலாக அப்படியே டக்கு டக்குன்னு வேலை கழுவி வைக்கிறது, பொட்டு வைக்கிறது, ஒரு தீபாரத்தனை காமிச்சிறது, அப்படி வேக வேகமாக செய்யாமல் அந்த பத்து பதினஞ்சு நிமிஷங்கள் வந்து நம்ம ஆத்மாவை முருகன்ட்ட அப்படியே சமர்ப்பிச்சு, அப்படியே இரண்டரை கலந்து அப்படி நம்ம வந்து உணர்ந்து நம்ம முருகனோடு இருக்கோம், இப்போ முருகனோடையே நம்ம இருக்கோம் அப்படின்னு நினச்சி அந்த வேலை நம்ம வழிபட ஆரம்பிக்கணும். சரி, இப்போ வந்து வேல் வழிபாடு செய்கிறப்ப முதல்ல வேலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணிவிட்டு அ அபிஷேகம் செஞ்சு வழிபடலாம். அதாவது காய்ச்சாத பால், இப்போ வந்து க பசும்பால் அப்படின்னு கிடைக்கிறது இல்லை, நம்ம வாங்குகிற பாலாக கூட இருக்கலாம். காய்ச்சாத பால், விபூதி, பன்னீர், இதை வச்சு நம்ம அபிஷேகம் செய்யலாம். சரி, தினமும் அபிஷேகம் செய்ய முடியலையா, இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் கூட அபிஷேகம் செஞ்சு வழிபடலாம். முக்கியமாக வந்து நம்ம அபிஷேகம் செய்கிறப்ப ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்ச உடனேயும் கொஞ்சம் சந்தனம், ஒரு குங்குமம் வச்சு தீபாரத்தனை காட்டி செய்யணும். ஏன்னா இது வந்து தினமுமே செய்ய முடியாது, நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இதுக்குள்ளே செய்ய முடியாது அப்படின்னா அலங்காரம் மட்டும் செஞ்சு வழிபடலாம். இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி நான் வீட்டில் பூஜை பண்ணுறப்ப தினமும் ஒரு அலங்காரம் ஒன்று செஞ்சுட்டு நம்ம அந்த பாராயணம் அதெல்லாம் சொல்லி நான் வந்து வழிபடுவேன். நான் எப்படி இந்த வ வழிபடுறேங்கிற முறையை நான் சொல்கிறேன். என்ன, வேலை வந்து நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு வச்சு முதல்ல சந்தனம் வைப்பேன். சந்தனம் எப்படி வைப்பேன்னா, அந்த வேலு பகுதிக்கு வந்து மொத்தம் ஓம் சரவண பவ சொல்லி, அதாவது ஓம் அப்படின்னு சொல்கிறப்ப மையப்பகுதியில் வச்சுட்டு ஆறு இடங்களில் வந்து சரவண பவ அப்படி சொல்லி சந்தனம் வைப்பேன். அப்புறம் அப்படியே தண்டு பகுதியில் ஒரு ரெண்டு இடத்துலையும், கீழே வந்து மூணு இடத்துலையும் வைக்கிறப்ப வந்து நான் கீழே இருந்து, அதாவது இந்த மேலேருந்து அப்படியே வச்சுட்டு வர்றப்ப நான் என்ன உணர்ந்து சொல்லுவேன்னா, நம்ம உடம்புல வந்து ஏழு சக்கரங்கள் இருக்கு இல்லையா? நம்ம இந்த ஏழு சக்கரங்களும் வந்து அப்படியே ஆக்டிவேட் ஆகிறது வந்து நம்ம எந்த நேரமும் உற்சாகமாக இருக்கலாம், நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இதுக்கு வந்து இறை அருள் வந்து நமக்கு துணை இருக்கணும். அதனால நம்ம வந்து பஞ்சபூதங்கள் வந்து நம்மளோட கலந்துருக்கு இல்லையா? அதனால் நான் ஆரம்பத்தில் கீழே பொட்டு வைக்கிறப்ப மூலாதாரம், அப்புறம் முதல்ல சந்தனம் வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு வருவேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து மூலாதாரம், அடுத்த பொட்டில் வந்து சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விஷுத்தி, ஆக்ஞை, சகஸ்ரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே குங்குமம் வைப்பேன். அதே மாதிரி அந்த சுற்றி உள்ள பீடத்தில் வந்து அஞ்சு இடத்துல பஞ்சபூதங்களை நினச்சிக்குவேன். நிலம், நீர், தீ, காற்று, வான் அப்படி நினச்சி வந்து வைப்பேன். அந்த பஞ்சபூதங்களையும் ஒரு வழிபட்ட மாதிரியாகவும் இருக்கும். அதனால் அந்த மாதிரி நான் நினச்சி வந்து நான் வைப்பேன். அந்த மாதிரி போட்டு வச்சுட்டு மலர்கள் வந்து அலங்காரம் பண்ணுறப்ப செவ்வரளி மலர் வந்து ரொம்ப ஏற்றது. நமக்கு அப்படி செவ்வரளி மலர் கிடைக்கலையா, பன்னீர் ரோஜா, அந்த மாதிரி ரோஜா பூவா இதழ் வாங்கி இதழாக பிரிச்சுக்கணும். இதெல்லாம் பிரிச்சுக்கிட்டு அழகாக நமக்கு வந்து அர்ச்சனை செய்ய முடியும். அதில் அந்த வேல் மேலே வந்து ஒரு கொஞ்சம் மல்லிகைப்பூ கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம நம்ம இதழ், அது ரோஜா இதழை வந்து வச்சுட்டு நம்ம அர்ச்சனை செய்யலாம். இந்த அர்ச்சனை செய்கிறப்ப நான் எப்படி செய்கிறேன்னா, இந்த மாதிரி முதல்ல ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து வேல்மாறல் பாராயணம் முடித்தேன். முடித்ததுக்கு அப்புறம் வந்து மிச்ச நாட்கள்ல எல்லாம் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வேல்மாறல் பாராயணம் செஞ்சுட்டு சஷ்டி, கிருத்திகை திதிகள்லையும் விசாக நட்சத்திரத்துலேயும் இந்த மாதிரி வேல்மாறல் பாராயணம் வச்சுருக்கேன். மிச்ச நாட்களில் வந்து கந்தர் அனுபூதி. ஏன்னா அந்த வேல்மாறலில் வந்து முதல்ல சொல்கிற இருபது பாடல் இருக்கு இல்லையா? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. அதை வந்து ஒரு இருபத்தோரு தடவை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதி சொல்லி நான் வந்து அர்ச்சனை பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம அர்ச்சனை பண்ணுறப்ப நம்ம முருகனோட முருகனை நான் வந்து குழந்தை முருகனை பாவிச்சு நான் கும்பிடுவேன். அப்போ முருகனோடையே இருக்க மாதிரி நம்ம ரொம்ப நினச்சி அந்த குழந்தைய மடியில் வச்சு சீராட்டி இது பண்ணுற மாதிரி நினச்சி ஒரு ஒரு அறுபடை வீடுகள்லையும் இருக்க மாதிரி நினச்சிக்குவேன். இப்படி நினச்சி நம்ம வந்து மனசு ஒன்றி நம்ம சொல்லலாம். கந்தர் அனுபூதி சில பேருக்கு கந்தர் அலங்காரம் சொல்ல பிடிக்கும், இல்லை கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், இப்படி நமக்கு என்ன வந்து நம்ம மனசில் நம்ம நினைக்கிறோமோ. சில பேர் வந்து பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் சொல்லுவாங்க. என்ன இந்த மாதிரி நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ, திருப்புகழ் ரொம்ப அருமையான பாடல்கள்லாம் இருக்கு இல்லையா, திருப்புகழ் சொல்லலாம், வள்ளலார் இயற்றிய தெய்வமணி மாலை சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லி வந்து நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அது வந்து எந்த பாடல்கள் சொல்கிறப்ப நம்ம முருகனுக்கிட்ட மனசார நெருங்குறோம் அப்படிங்கிறது நம்ம நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஆத்மா வந்து நமக்கு உணர்த்தும். அந்த பாடலை சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம தீபார்த்தனை காமிச்சு வழிபடலாம். இந்த மாதிரி வந்து இந்த மிச்ச நான் இந்த மாதிரி ஒரு விசேஷ நாட்களில் அபிஷேகத்தோடு அலங்காரம் செஞ்சு வழிபடலாம். மிச்ச நாட்களில் வந்து அலங்காரம் மட்டும் செஞ்சு கூட நம்ம இந்த மாதிரி வழிபடலாம். இந்த மாதிரி முருகனை வந்து வேல் வடிவில் வச்சு தினமும் நீங்கள் வந்து முருகனுக்காக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி, நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்க தெய்வத்தை நம்ம நினைக்கக்கூடாதா என்ன? ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம நினச்சி நம்ம வேல் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு படியாக நீங்கள் மேலே ஏறிக்கிட்டே வருவீங்க. அதை வந்து நீங்கள் கண்ணார பார்க்கலாம். என்ன ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு அனுபவமும் உங்களுக்கு தெய்வ அனுபவங்கள் நல்லா கிடைக்கும். நீங்கள் யாரார போய் நீங்கள் யாரையாவது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க உங்களை சந்திக்க வருவாங்க. என்ன இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து ரொம்ப அருமையாக நடக்கும். அதாவது முருகன் நடத்தி கொடுப்பாரு. அதனால் இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட அனுபவங்களை வந்து எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.